அனைவருக்கும் வணக்கம். இது நித்தில மாலை. நேற்று ஒரு நண்பர் கேட்டுக்கொண்டார், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வருகிறது சார், அதற்கு பயன்படும்படியாக எதையாவது சொல்லலாமான்னு கேட்டார். நிறைய சொல்லலாம். இன்றைக்கு ஒரு சின்ன தொடக்கத்தை செய்வோம். அதில் வரக்கூடிய அந்த வினாக்களை பார்த்தேன். உம் என்பதை பற்றி வருகிறது. இந்த உம் என்பது வேறு ஒன்றுமில்லை, ஆங்கிலத்தில் ஆண்டுன்னு சொல்றோம்ல, கன்ஜெக்ஷன், ரெண்டை சேர்க்கும்போது ராமா அண்ட் சீதா. இந்த ஆண்ட் என்பது தான் டே அண்ட் நைட் என்பதை தான் தமிழ்ல உம் என்று சொல்கிறோம். இதை ஒரு தெளிவான வேறுபாடு மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலத்திலே டே அண்ட் நைட் என்றால் தமிழிலே இரவும் பகலும் என்று பொருள். டே என்ற சொல்லையும் நைட் என்ற சொல்லையும் இணைப்பதற்கு அண்ட் என்ற ஒரு இணைப்பு சொல் போதும் ஆங்கிலத்துல. ஆனா தமிழிலே அப்படி இணைப்பதானால் இரண்டு உம் வேணும், இரண்டு ஆண்ட் போடணும். Day and night day, day and night and என்று சொல்வது போல தமிழிலே சொன்னால் இரவும் பகலும், இரவுக்கு அப்புறம் ஒரு ஊ இம் உம், பகலுக்கு அப்புறம் ஒரு ஊ இம் உம், இரவும் பகலும் என்று சேர்த்தால் தான், ரெண்டு உம் போட்டால் தான் அந்த பொருள்படும். இரண்டு உம்மை, அதை உம்மை என்று சொல்வோம். இந்த உம் என்பதை அழைக்கிற போது உம்மை என்று சொல்வோம். இப்போ ஆங்கிலமானால் ஒரு போ ஒண்ணு போதும், தமிழாயிருந்தால் ரெண்டு வேணும்னு சொல்றீங்களே சார், அப்ப தமிழ் என்ன ஆங்கிலத்தை விட சீப்பானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஆங்கிலத்திலே ஆண்ட் என்பது இல்லாமல் இணைக்க முடியாது. தமிழ்லே போட்டால் இரண்டு, போடாவிட்டால் ஒண்ணுமே போட வேண்டாம். ஆச்சரியமா இருக்குல்ல? அங்க டே அண்ட் நைட்டுன்னு சொல்லணும், இங்கே இரவும் பகலும் சொல்லணும். இல்லை என்றால் உண்மை விட்டுட்டு இரவு பகலும் சொல்லணும். இரவும் பகல் என்பதற்கு, இரவும் பகலும் என்பதற்கும் இரவு பகல் என்பதற்கும் ஒரே பொருள் தான். இரா பகல் என்றாலும் அதுதான். அப்போ உம் போடலாம், உம்மை போடலாம், உம்மை போடாமல் இருக்கலாம். இப்ப இந்த உம்மையை இலக்கணப்படி மூன்றாக பிரிக்கிறார்கள். இரவும் பகலும் என்று சொன்னால் இரண்டு முறை உம்மை வந்திருப்பதால் இது எண்ணும்மை. முதல்ல ஒரு உம்மை, ரெண்டாவது உம்மை, அப்ப எண்ணும்மைன்னு சொல்றோம் இதை. சரி, இப்ப இரவு பகல் என்ற சொல்லுல இந்த உம் இல்லை, வெளிப்படையாக இல்லை, ஆனால் உள்ளே மறைந்து பொருள் தருகிறது. இரவு பகல் என்றால் அதை உம்மை தொகை, உம்மை மறைந்து வருகிறது, உம்மை தொகுக்கப்பட்டிருக்கிறது, தொக்கி நிற்கிறது இப்படி சொல்லுவோம். அப்போ உம்மை வெளிப்படையாக வராமல் பொருள் தருமானால் அதை உம்மை தொகை என்று சொல்வோம்.